எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தீபாவளியோட வேலைகள் வந்து நம்ம ஒவ்வொன்றா தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். தீபாவளி நெருங்கிருச்சு இல்லையா? சரி, நம்ம முன்னுக்கூட்டியே மசாலா, அரிசி மாவு இதெல்லாம் அரைச்சி வச்சிடலாம். பத்தாததுக்கு மழை காலங்கள் வேறு நம்மளுக்கு நெருங்கி வருது. மழை டைமில் வந்து எதுவுமே காய போட்டு நம்மளால் அரைக்க முடியாது. காய போட்டாலும் அவ்வளோ சீக்கிரமாக காயவும் செய்யாது. அதனால் வெயில் இருக்கும் போதே நம்ம எல்லாத்தையும் காய வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையாக தாங்க பார்த்துக்கிட்டு இருந்தேன். மிளகாலாம் காய வச்சு அதை எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. நான் எப்போவுமே மசாலா அரைக்கிற விதம் வந்து அளவு வந்து மிளகா வந்து நான் ஒன்றரை கிலோ எடுத்துக்கிடுவேன். தனியா வந்து ஒரு கிலோ எடுத்துக்கிடுவேன். அது போக சீரகம், மிளகு, கடுகு, வெந்தயம், சோம்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உடச்ச கடலை, கருவேப்பிலை, மஞ்சள், பெருங்காயம், அரிசி, இது எல்லா பொருளும் ஒவ்வொன்றா போட்டு நல்லா அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சு பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கிறவங்க. வறுத்து எடுத்த பொருள் ஃபுல்லாக நல்லா ஆற வச்சுட்டு எல்லாமே சேர்த்து அரைச்சிட்டு வந்தால் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்ன அளவில் நீங்கள் அரைச்சி பாருங்கள், உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அரைக்கிற மசாலா வந்து எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்போல்லாம் மசாலா அரைக்கிறேனோ அப்போல்லாம் எங்கள் அம்மா வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. நீ அரைக்கிறது ரொம்ப நல்லா இருக்கப்பா, நல்லா காரசாரமாகவும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிடுவாங்க. கடையில் தாங்க நான் ஒரு மாதமாக நான் வாங்கி போட்டிருந்தேன். என்னால் அரைக்கிறதுக்கு டைம் இல்லை. அங்கே வீட்டு வேலை வேறு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அங்கே இங்கேயும் பார்த்துக்கினாலும் சுத்தமாக டைம் இல்லை. எனக்கு குழம்பு வைக்கிறதுக்கே பிடிக்கல, ஒரு மாதிரி தண்ணியாகவே இருந்துச்சு. கடையில் வாங்கி போடுற மசாலா தூள் வந்து அவ்வளோவா நல்லா இல்லை. எப்படா அரைப்போம் அப்படின்ட்டு நான் நினச்சிக்கிட்டே தான் இருந்தேன். இன்றைக்கி டைம் கிடச்சிச்சு. சரி, எல்லாமே சேர்த்து மொத்தமாக அரைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அரைச்சிட்டு வந்தாங்க. பச்சரிசி வேறு காய போட்டிருந்தேன். அது எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பச்சரிசி அரைச்சிட்டு வந்தால் இ இடியப்பம், கொழுக்கட்டை, அதிரசம், முறுக்கு இந்த மாதிரி நம்ம எது வேணாலும் நம்ம அதில் சுட்டுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேக் பண்ணி போய் அரைச்சிட்டு வந்தோம். ரொம்ப பசி. அரைக்கிற இடத்துல எங்களுக்கு ஒரு மணி நேரம் வந்து ரொம்ப லேட்டாகிடுச்சு. எனக்கு அப்போயே ரொம்ப பசி எடுத்துருச்சு. சரி, வர வழியில் வந்து நம்ம கூழ் குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூழ் குடித்தோங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கூழ் குடிச்சிட்டு வந்துட்டு அரிசியும் நம்ம அரைச்ச மசாலாவை வந்து கொஞ்சம் காத்தோட்டமாக ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. சூட்டோடு அப்படியே வந்து பக்கெட் பக்கெட்டில் நீங்கள் அப்படியே வச்சிடாதீங்க. ஒரு பத்து நிமிஷம் போட்டு நல்லா உணர விட்டுறணும். நான் அதுக்கப்புறம் தான் நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கணும். நம்ம அப்படியே சூட்டோடு வச்சிட்டோம்னா வண்டு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு மாதிரி வாசனைகள் வந்து அவ்வளோவா வராதுன்னு சொல்லுவாங்க. நான் எப்போயுமே மசாலா அரைச்சிட்டு வந்தேன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா காத்தோட்டமாக நல்லா உணர விட்டுருவேன். அதுக்கப்புறம் நான் பாக்கெட்டுக்குள்ளே மறுபடியும் போட்டு நல்லா கா ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள், உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லாமே தீபாவளி வேலைகள்லாம் ஆரம்பிச்சிட்டிங்களான்னு சொல்லுங்கள். வெயிலில் போயிட்டு வந்ததுக்கு எனக்கு சரியான தண்ணி தாகம் வேறு. என் பொண்ணுட்டு ஒரு செம்பு தண்ணி வாங்கி குடித்தா அப்படி தான் எனக்கு அப்பாடான்னு இருந்துச்சு. அவ்வளோ தாகம் வேறு.
ஒவ்வொரு வேலையெல்லாம் வந்து நம்ம தீபாவளிக்கு ஒவ்வொன்றா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த வீடியோ வந்து ஹோம் க்ளீனிங் வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். தீபாவளி நெருங்குறதுக்குள்ளே நம்ம எல்லா வேலையும் பார்த்து முடிக்கணுன்ட்டு ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
பாருங்க, நான் எங்க அம்மாக்காக எவ்வளவு வேலை செய்யறேன். ஆனா எங்க அம்மா அதெல்லாம் காதுல வாங்க மாட்டாங்க. நீ என்ன எனக்கு ஒரு வேலையும் செஞ்சு தர மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஏன்டா தான் கேள்வி எழுப்புவாங்க.
லீவு நாள் வந்தால் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வேலை செஞ்சு கொடுப்பாங்க.
அப்படிலாம் கிடையாது,
அது நான் கேட்டால் மட்டும்தான் அவள் வேலை செஞ்சு கொடுப்பா, இல்லைன்னா வேலை செஞ்சு கொடுக்க மாட்டான்.
அப்படிலாம் கிடையாது. நான் வந்து இந்த குடும்பத்துக்காக அவ்வளவு உழைக்கிற, கஷ்டப்பட்டு மாடு மாதிரி உழைக்கிறேன். டே அண்ட் நைட் நான் வந்து ஷிஃப்ட் ஒர்க்கை வந்து ஷிஃப்டிங் போட்டு நான் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
யாரு?
வெங்காயம் நறுக்க தெரியலையா? கூமாம்பட்டிக்கு வாங்க, நான் நறுக்க சொல்லித்தரேன். நான் நறுக்க சொல்லித்தரேன். கூமாம்பட்டி வாங்க. வெங்காயம் நறுக்க தெரியலையா? கூமாம்பட்டி வாங்க. குழம்பு வைக்க தெரியலையா? கூமாம்பட்டி வாங்க. நம்ம நம்ம வீட்டை விசிட் பண்ணுங்க, குழம்பு நான் உங்களுக்கு வச்சு தரேன்.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து ஒன்லி வெஜ், நான்வெஜ் கிடையாது. விரதம் இருக்கிறதுனால நாங்கள் நான்வெஜ் எடுக்கலை. ஒன்லி வெஜ் மட்டும் தான் நாங்கள் சமைக்கிறோம். சிம்பிளான ரெசிபி தான். ஒன்லி சாதம், தக்காளி கூட்டு, தயிர்.
ஒரு சனம் தூங்கிருச்சு, பூத காத்து அடிச்சிருச்சு, பாவி மனோ தூங்கலையே, அதுவும் ஏனோ தெரியலையே. குயிலு கருங்குயிலு மாம மன குயிலு கோலம் போடும் பார்த்தாலே, மயிலு இள மயிலு மாமன் கவி குயிலு ராகம் பாடும் கேட்டானே, செய்தி சொல்லும் பார்த்தானே, உன்னை எண்ணி நானே உள்ளவாடி போனேன்.